சரி, யோவானுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் முதலாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு வாசிக்க கேட்போம்.
முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனைக் கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோனே, நீ கேபா என்னப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம்.
போதும், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். இன்னைக்கு பேதுருங்கிற ஒரு தேவ மனிதனை குறித்து தான் சிந்திக்க போறோம். ஊழியர் கூட்டத்தில் இதை சிந்திக்க கர்த்தர் கிருபை செய்தார். அன்புதாஸ் ஐயா மூலியமா இந்த தேவ செய்தி ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. அது ஊழியர்களுக்காக தேவன் எடுத்தார். உங்களுக்கு அதை சோத்திரம் ஜனங்களுக்காக விசுவாசிகளுக்காக ஆசீர்வாதமாய் இந்த நாளில் பகிர்ந்தளிக்க தேவன் கிருபை பாராட்டுவாராக. கற்றுக்கொண்ட பரிசுத்தவான்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட காரியங்களை நீங்களும் கற்றுக்கொள்ளும்படியாக இந்த வார்த்தைகளை இந்த நாளிலே தேவன் பகிர்ந்தளிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் வாசிங்க நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு.
அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனைக் கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான்.
ம் ம் ம்
மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம்.
அப்ப சீமோனுடைய சகோதரன் ஆமை சோத்திரம் அந்திரேயா, அவர் என்ன பண்ணுகிறார்? அவர்தான் முதல் முதல்ல இயேசுவை கண்டார், மேசியாவை கண்டார், ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே கடந்து வந்தார். வந்து அவர் போய் யார்கிட்ட சொல்றார்? சீமோன்ட்ட சொல்றார், எப்பா நாங்க மேசியாவை கண்டோம் என்று சொல்லி, மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம்.
அர்த்தமாம்.
ஆமை சோத்திரம், மேசியாவை கண்டோம், நீ மேசியாவுக்கிட்ட வா, இயேசுக்கிட்ட வா என்று சொல்லி ஆமை சோத்திரம் இந்த சீமோன் இடத்துல வந்து அவனுடைய சகோதரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப சோத்திரம் ஒரு விதமான ஆத்தும பாரமும் ஆத்துமா தாகமும் அந்திரேயாவுக்குள்ளே அந்த பேதுருடைய சகோதரனுக்குள்ள இருந்ததை பார்க்கிறோம். தான் மட்டும் மேசியாவை கண்டோமே, ஆமை நன்மைகளை அனுபவித்தோமே, அந்த நன்மையை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டுங்கிற ஒரு பெரிய வாஞ்சையோடு கூட தன் சகோதரிடத்திலே சோத்திரம் மேசியாவை குறித்து சொன்னதை பார்க்கிறோம். அல்லேலூயா. நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ள கடந்து வந்திருக்கிறோம். நமக்குள்ள ஒரு பெரிய சமாதானத்தை கட்டளையிட்டிருக்கிறார். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். நீங்க எந்த அளவுக்கு சமாதானத்தை அனுபவிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இயேசுவுக்குள்ள சரியாய் கடந்து வந்திருப்பீர்களானால் தேவன் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் நம்மளை சமாதானத்தோடு நடத்துவார். அல்லேலூயா. இரண்டாவது சோத்திரம், நம்முடைய பலவீனங்கள் மத்தியிலே அவர் பலனை தந்து நடத்துவார். அல்லேலூயா. குறைவுகளுக்கு மத்தியிலே அவர் நிறைவை தந்து நடத்துவார். எல்லா எதிரான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே அவர் பாதுகாவலராய் இருந்து நம்மளை ஆசீர்வதித்து நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு மேசியாவை நாம் கண்டிருக்கிறோம். அல்லேலூயா.
இதெல்லாம் என் வாழ்க்கையில அனுபவிக்கிறேன், அதை உங்களுக்கு சாட்சியாய் பகிர்கிறேன். நீங்களும் அந்த அனுபவத்துக்குள்ள கடந்து வரணும். அப்படிப்பட்ட தேவ சமாதானம், தேவ பலன், தேவ பாதுகாப்பு, தேவ ஆசீர்வாதம் நாம் நம்முடைய குடும்பம் பிள்ளைகள் அனுபவிக்கிற இடத்திற்கு நேராய் கடந்து போகணும். இதை பெற்றுக்கொண்டதுனாலதான் ஆமை ஸ்தோத்திரம், அவர் தன் சகோதரனாகிய சீமோனுக்கு என்ன பண்ணுகிறார்? நாங்கள் மேசியாவை கண்டோம் என்று சுவிசேஷமாய் அறிவிக்கிறதை பார்க்கிறோம்.
கண்டோ
புதுசா ஒரு மனுஷனை பார்த்தா சுவிசேஷம் அறிவிக்கிற இடம் வரலைன்னா இன்னும் மேசியாவை நீங்க காணல, இன்னும் ஆண்டவர் இயேசுவை அறிய வேண்டிய பிரகாரமாய் அறியல, அவரிடத்திலிருந்து பெற வேண்டிய நன்மையை என்ன பண்ணல, பெற வேண்டிய விதமாய் பெறல. அதனாலதான் என்ன பண்ண முடியல, ஒரு புதிய மனுஷனுக்கு இல்ல நம்ம சந்திக்கிற எந்த மனுஷனுக்கும் சுவிசேஷத்தை என்ன பண்ண முடியல, அறிவிக்க முடியல. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சோத்திரம், நம்முடைய பகுதியில நாலஞ்சு கடைகள் இருக்கு. நம்ம ஒரு கடையில அரிசியை வாங்குறோம், ரெண்டு மூணு கடையில வாங்கியிருப்போம், ஒரு இடத்துல செட் ஆயிரும், நல்லா இருக்கும். உடனே வாங்கி என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல சாப்பிடுவோம். உடனே யாராவது ஒருத்தவங்க அரிசி வாங்க போகணும்னு நம்மள்ட்ட வந்து ஆலோசனை கேட்க வேண்டாம், அரிசி வாங்க போறோம்பா அப்படின்னு சொல்லும் போதே வாலண்டியா இவங்க என்ன பண்ணிடுவாங்க, இறங்கிடுவாங்க. இறங்கி என்ன சொல்லுவாங்க, எப்பா அந்த இடத்துல அரிசி வாங்காத, நல்லா இருக்கு, ஆனா விலை கூட இருக்குப்பா, கிலோவுக்கு ரெண்டு ரூபாய் என்ன பண்றாங்க, கூட விற்கிறாங்க. இந்த அந்த கடை இருக்கு பாத்தியா, அந்த இடத்துல விலை மலிவா தான் இருக்கு, ஆனா அரிசியில கல் இருக்கு. அரிசியில என்ன இருக்கு, கல் இருக்கு. ஆனா இந்த கடையில அரிசிக்கேற்ற விலையும் அரிசியும் தரமா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த கடையில போய் என்ன பண்ணு, வாங்குன்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? நான் கம்சம் கொடுப்பானா? கம்சன் உண்டா யாருக்காவது? இல்ல. அந்த கடைக்காரன் கொடுப்பானா? கிடையாது. இவன் அந்த நன்மையை அனுபவிச்சான். அந்த இடத்துல வாங்கி விலை கூடுதலா வாங்கி, இந்த இடத்துல வாங்கி கல்லு, ஆமா இந்த இடத்துல போனோன்னு நல்லா இருந்துச்சு, அதை அனுபவிச்சதுனாலதான் அதை அவன் என்ன பண்றான், சொல்லுகிற இடத்துக்கு வருகிறான். நீங்களும் நானும் மேசியாவை கண்டிருந்தால், நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்திருப்போமானால் சொல்லாம இருக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. எப்படி சொல்லாம இருக்க முடியும்? எந்த மனுஷனை பார்த்தாலும் எப்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எப்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எப்படியும் சுவிசேஷத்தை சொல்லிடுவேன். ஆண்டவர் கொடுத்த, ஏன்னா நம்ம அனுபவிக்கிறோம், அந்த நன்மையை அனுபவிக்கிறோம். எப்படி சொல்லாம இருக்க முடியும்? சோத்திரம். இந்த நம்ம வேலை ஆட்கள்லாம் வரும்போது ஜெபம் பண்ணும்போதே ஒரு சுவிசேஷத்தை அறிவிச்சிருவேன். ஜெபங்கிற பேர்ல என்ன பண்ணிடுவேன், சுவிசேஷத்தை சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், எப்படியாவது கிடைச்சிரும். சுவிசேஷத்தை சொல்லாம என்ன முடியாது, இருக்க முடியாது. எப்படியாவது சொல்லிட்டோமா, அப்பா சுவிசேஷத்தை என்னையாச்சு சொல்லியாச்சு. கர்த்தர் என்னைக்கா இருந்தாலும் அதுல ஒரு தண்ணியை ஊத்தி என்ன பண்ணிடுவார், முளைக்க வச்சிருவார். ஏன் அப்படி ஒரு தாகம் நமக்குள்ள உண்டாகுது? ஏன் சுவிசேஷம் சொல்லாம இருக்க முடியல? வீடு வீடா சொல்றது வேற, அது ஒரு ஊழியம் செய்யறோம், சுவிசேஷ ஊழியம். ஆனா எந்த மனுஷனையாவது பார்க்கும்போது, சொந்த பந்த உறவுகளை பார்க்கும்போது எப்படியாவது சொல்லணுங்கிற ஒரு ஏக்கமும் தாகமும் எப்ப யாருக்குள்ள இருக்கும்னா, மேசியாவை கண்டவர்களுக்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
மற்றவங்களுக்குள்ள சோத்திரம் அவங்க என்ன உடுத்தி இருக்கிறாங்க, அவங்க வீட்டுல என்ன பொருள் இருக்கு, அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்ன குறை இருக்கு, இதுதான் இருக்கும். ஏன்னா அவங்க மேசியாவை காணல. சும்மா மேசியான்னு வந்துகிட்டு இருக்கிறாங்க, சபைக்கு வந்து போயிட்டு இருக்கிறாங்க, மேசியாவை காணல. சமாரியா ஸ்திரீ மேசியாவை கண்டால் அவ வந்த வேலையை விட்டுட்டா. அவ தண்ணி தூக்கிட்டு போனா தான் அன்னைக்கு உலையாக்கி என்ன பண்ண முடியும், சோறு சாப்பிட முடியும். அவ குடத்தை போட்டுட்டு தண்ணி தூக்குறத போட்டுட்டு சோறாக்குறத போட்டுட்டு மேசியாவை கண்டேன்னு சொல்லி ஊர் ஊரா என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டா, சொல்ல ஆரம்பிச்சா.
ஊரையே கொண்டு வந்துட்டான்.
ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த பொங்கி ஆக்குறதுல கிடைக்கிற சந்தோஷத்தை பார்க்கலும் இரட்சகரை கண்ட மாத்திரத்தில் அந்த சமாதானத்தை சந்தோஷத்தை அடைந்தால் அதை சொல்லாமல் அவரால் இருக்க முடியல.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க கண்டிருக்கீங்களான்னு தெரியல மேசியாவை, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகரை கண்டிருந்தா நம்முடைய தேவைக்காய் புலம்ப மாட்டோம். எந்த மனுஷனுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிற இடத்துக்கு என்ன பண்ணிடுவோம், கடந்து போயிடுவோம். நேற்று கூட ஒரு மனுஷன் வந்தார், வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, ஐயா ஏதோ கேமரா வைக்கிறது நாங்கள் இது மாதிரி வச்சிருக்கிறோம், இப்படி தேவைன்னா சொல்லுங்க அப்படின்னாரு. போக போறார், பத்துன்னு பார்த்தேன், டக்குன்னு ரெண்டு ட்ராக்ஸ் இருந்துச்சு. ஐயா இதை படிங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும், ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அந்த அதை செய்யணும்னு தோணுது இல்லை. எதனால தோணுது? அவன் அக்கினி கடலுக்கு தப்பணும், அவன் பிஸ்னஸ் விஷயமா வரான், போகட்டும், கத்தரு சோத்துரும். ஆனா அந்த மனுஷனுக்கு ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லை. நம்ம வாழ்க்கையில அப்படி இருக்கணும்ல. காலேஜ்ல வேலை பார்க்க ஒரு ஆளை விட்டு வைக்க மாட்டேன், ஒரு ஸ்டூடெண்ட்டை விட்டு வைக்க மாட்டேன். என் கைட்ட என் முகத்தை பார்த்துட்டு போயிட்டா அவனுக்கு சுவிசேஷம் அறிவிச்சே ஆகணும். சோத்துரும். இப்பயாவது கொஞ்சம் அப்பெல்லாம் அதிரடியா இருப்பேன். சோத்துரும். சுவிசேஷத்தை கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவேன், அவனை மிரட்டி கொண்டு போவேன். இப்ப அப்படி இல்லை. ஏன்னா வளர வளர நிதானம் கிடைக்குது. பவுல் சொல்லுவாரு, நான் குழந்தையாய் இருக்கும் பொழுது குழந்தையாய் பேசினேன், வளர்ந்து வரும்போது குழந்தைத்தனத்தை என்ன பண்ணிட்டேன், ஒழித்து விட்டுட்டேன் பார். அப்ப ஆவிக்குரிய பகுதியில் வரும்போது குழந்தையா இருக்கும்போது அது ஒரு முரட்டுத்தனமான ஒரு விசுவாசம், முரட்டுத்தனமான ஒரு சுவிசேஷம். அப்புறம் பக்குவாடை அடைய. ஆனா சுவிசேஷம் அறிவிக்காம இருக்கக்கூடாது. ஒரு மனுஷனை சந்திக்கும் போது மற்ற கதையெல்லாம் பேசி, ஊரு கதை, உலக கதை, சோத்திரம். இந்த பெண்களுக்கெல்லாம் சோத்திரம். ஒரு ஆளை பார்த்துட்டா என்ன அவங்களுக்கு மனசுல தோணுது தெரியுமா? அவங்க என்ன உடுத்தி இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட என்ன இருக்குது, சோத்திரம். இதுல தான் கவனம் போகுது. ஆண்களுக்கு அப்படி வஸ்திரத்தின் மீதெல்லாம் ஒரு மோகம் இருக்காது, இச்சை இருக்காது. ஆனா பெண்களுக்கு இயல்பாகவே அந்த சாத்தான் பிறக்கும் போதே உள்ள உட்காந்துருவான் போல. என்ன உடுத்துறாங்க கரெக்டா சொல்லுவாங்க.
அந்த மாசம் அந்த கூட்டத்துக்கு வந்தீங்கல்ல, இப்படிப்பட்ட ஒரு சேலையை கட்டிட்டு வந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்க எடுத்தீங்க? அது நாலு மாசம் கழிச்சு கேட்பா. அப்ப எவ்வளவு அழகா அது இருதயத்துல போய் பதிஞ்சு கிடக்கு பத்தியில, என்னத்தை கவனிச்சிருக்காங்க பத்தியில. ம் சொந்தக்காரங்கள்ட்டே அதான் கேட்பா. அவனுக்கு இயேசுவை குறித்து சொல்லுவோங்கிற எண்ணமே வராது. இன்னொன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. உன் லட்சணத்தை பார்த்தோன்னா அவங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்? நம்ம லட்சணத்தை பார்த்தா சோத்துறோம். முதல்ல நீ இயேசுவை என்ன பண்ணணும், ஒன்னு ஆண்டவர் ரட்சிக்கணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கு நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வச்சுக்கிட்டு சொல்ல முடியாது, அது உண்மைதான். ஆனா எப்படியாவது ஆண்டவருக்கு சாட்சியா வாழ்ந்து என்ன பண்ணணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அந்த சுவிசேஷ வார்த்தையை கேட்ட மனுஷன் பிரதான அப்போஸ்தலனாய் உயர்த்தப்படுகிறான். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ப- காரியம் பத்தியில. தேவன் ஒரு மனுஷன் போய் சுவிசேஷம் சொல்லி அந்த மனுஷன் எதிர்காலத்துல இப்படி எல்லாம் வருவான்னு நினைச்சு பார்த்தாங்களா? சபைகளுக்கெல்லாம் தலைவராய் கர்த்தர் உயர்த்தி வைத்தார். அப்படித்தான் சோத்திரம் பேதுரு சந்திக்கப்பட்டிருக்கிறார். அதனால நம்ம சொல்லுகிற மனுஷன் சாதாரண ஒரு மனுஷனா இருக்கலாம், ஆனா பிற்காலத்துல எவ்வளவு பெரிய இடத்துக்கு போகலாம். சோத்திரம், அது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் தானே. ம் சோத்திரம். அதனால எந்த மனுஷனுக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்க. இயேசுவை நீங்க காணணும், தேவனுடைய அன்பு ஊற்றப்படணும். நீங்க தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய அந்த பலனையும் ஆசீர்வாதத்தையும் நம்பிக்கையும் அந்த சோத்திரம் பாதுகாப்பையும் ஜெயத்தையும் நீங்க காணும் போதுதான் எந்த மனுஷனுக்கும் ஆண்டவரை சொல்லுகிற இடத்துக்கு வருவீங்க. அவங்க மேசியாவை கண்டதுனாலதான் சொன்னாங்க, நாங்கள் மேசியாவை கண்டோம்.
கண்டோ.
கண்டவங்க சும்மா இருக்க முடியாது. இயேசுவை கண்டவங்க சும்மா இருக்க முடியாது. சோத்திர வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திரும்ப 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 கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இரட்சகரை குறித்து சுவிசேஷமாய் அறிவிப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க ஆண்டவரால் தொடப்பட்டு கர்த்தருக்குள்ள கடந்து வருவாங்க. அதற்கு நம்ம ஒரு காரியத்தை என்ன பண்ணணும், செய்யணும். சரி, போகட்டும். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுது.
பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான்.
ஆ, ஆண்டவராகிய இயேசுவிடத்துல கூட்டிட்டு வந்தாங்க, பிரயாசப்பட்டாங்க. சுவிசேஷம் அறிவித்தது மாத்திரம் அல்ல, அந்த மனுஷன் யாரு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோமோ அவங்களை எப்படியாவது பிரயாசப்பட்டு அவங்களை சபைக்கு என்ன பண்ணிட்டு வரணும், கூட்டிட்டு வரணும்.
கூட்டிட்டு வ
ஒருவேளை சோதரர் ரொம்ப தூரமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, பேதுரு சொல்லியிருப்பார், எப்பா என்னால அவ்வளவு தூரமெல்லாம் என்ன பண்ண முடியாது, எப்பா நான் ஆட்டோ பிடிக்கிறேன்ப்பா, நீ வா, நீ செலவு பண்ண வேண்டாம், நீ என்னோட வந்தா போதும் அப்படின்னு சொன்னா அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா? வருவாங்க. சோத்திரம், அவங்களுக்கு ஒரு பார சுமையா இருந்தாதான் வர முடியாது. அந்த சுமையை நம்ம ஏற்றுக்கொள்வோமானால் அவங்க வருகிறதுக்கு ஒரு தடையும் இல்லை. ஆனா நம்ம ஆட்கள் எப்படி தெரியுமா, வா போவோம், உன் வண்டியிலே போயிட்டு வந்துருவோம். அது வாக்கம். ரெண்டாவது நாள் வாக்கம், ஆத்தாடி சோத்திரம் இவன்டேந்து தப்பனுமுடா அப்படின்னு என்ன பண்ணிரும். ஏன்னா நம்ம கணக்கெல்லாம் அப்படித்தான் இருக்கு. அவன்கிட்டேந்து எதையாவது ஆட்டையை போடலாமா அப்படின்னு இருந்தா எப்படி சோத்திரம், அவன் தெரிச்சடிச்சு ஓடிடுவான்.
இரட்சகரை விட்டே ஓடி போயிடுவான். அல்லேலூயா. அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாள் வெள்ளிக்கிழமை ஒரு ஊழியக்காரர் சென்னையிலேருந்து வந்தார். அவர் ஒரு வார்த்தை அநேக காரியங்களை சொன்னார். அதுல ஸ்தோத்திரம் ஒரு சாட்சி பதிவு பண்ணார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனாலதான் இந்த ஜெபங்கள்லாம் வரணும்னு சொல்றோம். வெள்ளி உபவாச ஜெபங்கள், நான் சனிக்கிழமை உபவாச ஜெபங்கள்லாம் வரணும்னு சொல்றோம். திடீர்னு ஊழியக்காரரை தேவன் அனுப்புவார். யாருக்கு தெரியும்? பாருங்க, ஆண்கள் கூட்டத்துக்கு போன தடவை ஒரு ஊழியக்காரர் வந்தார்.
அதுக்கு முன்னாடியும்
நினைச்சு பார்க்கல ஆண்கள் கூட்டம். சோத்திரம். நான் நினைச்சேன், என் மனைவிட்ட சொன்னேன், ஆண்கள் கூட்டத்தை என்னமோ தேவன் ஆசீர்வதிக்கிறார், ரொம்ப விசேஷமா பார்க்கிறார்.
ரெண்டு டைம்
முதல் நாள் ஒரு ஊழியக்காரர் அனுப்பிச்சு வச்சார். இந்த கூட்டத்துக்கு ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணார்? அனுப்பிச்சு வச்சார். கர்த்தருக்கு சோத்திரம். சரி போகட்டும், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. எப்ப யாரு நடத்துவார்னு தெரியாது. நமக்கு சமயம் கிடைக்கும் போது கூட்டங்களுக்குள்ள போகும்போது ஒருவேளை அந்த அப்படிப்பட்ட ஊழியக்காரர் மூலியமா தேவன் நம்மளை ஆசீர்வதிச்சுட்டு போயிடுவார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப அவர் ஒரு சாட்சி சொன்னார், வெளிநாடுகளுக்கு ஊழியத்துக்கு போயிருக்கிறாராம். சோத்திரம். அவர்கிட்ட நான் கேட்டேன், ஐயா உங்களுடைய ஃப்ரெண்டு சோத்திரம், அவங்க வீட்டில் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு, இங்கே வந்து சோத்திரம் தங்கணுங்கிற ஒரு சூழ்நிலை சோத்திரம். அப்ப அவர் சொன்னார், அவர் ஃப்ரெண்டு தான், முப்பது வருட நட்பு, ஆனால் இப்பதான் அவர் வீட்டுக்கே வந்திருக்கிறாராம். அவர் அவர் தங்குவதற்குரிய சகல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார். சோதரம். ஆனா அவர் சொன்னாரு, சபை இருந்தா, ஒரு ஊழியர் இருந்தா சோதரம் அங்கே போய் தங்கலாமே ஒரு ஆலயத்துல அப்படின்னு சொல்லி அப்படி கடந்து வந்தார். அப்புறம் அவரிடத்துல பல காரியங்களை பேச காரியங்கள் உதவி செய்தார். சரி போகட்டும். அப்ப அவர் சாட்சியில் என்ன சொன்னார்னா, வெளிநாட்டுல அவர் சோத்திரம் ஊழியத்துல ஒரு விசுவாசி ஒரு புதிய ஆத்துமாவை கூட்டிட்டு வராங்களாம். ஒரே ஒருத்தர் வராரு, அவரை அவர் தன் கார்ல கூட்டிட்டு வருவாராம். அப்ப கேட்டாரு, இவங்க புதுசா வர்றாங்க, நான் தான் கூட்டிட்டு வரேன், பல மாதங்களா கூட்டிட்டு வர்றார். கூட்டிட்டு வந்துட்டு போய் கூட்டிட்டு வருவார், கூட்டிட்டு வந்து விட்டுட்டு திருப்பி கூட்டிட்டு போய் விடுவார். எத்தனை கிலோமீட்டர் கேட்டா நூறு கிலோமீட்டரா. எத்தனை கிலோமீட்டரு? நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற ஒரு ஆத்மாவுக்காக ஒரு விசுவாசி பெட்ரோலை செலவு பண்ணி போய் கூட்டிட்டு வந்து திருப்பி போய் என்ன பண்ணுது?
கூட்டு போய் விடணும்.
அப்போ ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை எத்தனை கிலோமீட்டர் அவர் டிராவல் பண்றாரு?
இருநூறு
ஆ, நானூறு கிலோமீட்டர்.
நானூறு திரும்ப போய்
எப்படி இரநூறு? நீங்க நீங்க எல்லாம் மேக்ஸில் கோழி முட்டை தான்.
நூறு கிலோமீட்டர்.
காலையில கூட்டிட்டு வர்றதுக்கு அப் அண்ட் டவுன் நூறு நூறு இரநூறு, திருப்பி போய் விட்டுட்டு வர்றதுக்கு அப் அண்ட் டவுன் நூறு நூறு இரநூறு, அப்ப நானூறு கிலோமீட்டர். அதுக்கு என்ன பெட்ரோல்? அந்த ஒரு ஆத்மா, ஒரு நாலு பேர்னா கூட சரி, நாலு பேருக்காக போறாருன்னு சொல்லலாம் இல்ல, அவரும் நடுத்தர ஃபேமிலி தான். அந்த ஆத்மா மேல் இருக்கிற தாகங்க, இயேசுவை கண்டால் அந்த உணர்வு வரும், மேசியாவை கண்டால் உணர்வு வரும். அல்லேலூயா. எனக்கு எங்க அப்பா கார் வாங்கி கொடுத்தாரு கல்யாணம் ஆன புதுசுல. எங்க அப்பா கண்ணுக்கு நான் தப்பணும். சோத்திரம். ஞாயிற்றுக்கிழமை ஆனா பாத்திரம் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கோம்ல எங்க அப்பா கண்ணில். டேய் இது காருன்னு நினைச்சியா, இல்லை வேற எதுவும் நினைச்சியா? ஒரு கார்ல எத்தனை பேரா போறதுன்னு கேட்பார். அஞ்சு பேர். எத்தனை பேர் போனீங்க? அதுல பத்து பேரை உள்ள தள்ளி இருப்பேன். பத்து பேரை அடைச்சி சர்ச்சுக்கு கூட்டிட்டு போவேன். சோத்திரம் ஒவ்வொரு வர்றோம் ஒரே ட்ரிப்பாக தான் இருக்கும். சோத்திரம் தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் ஜனங்களை கூட்டிட்டு போறதுக்காண்டி. அதனால அவர் பார்த்துருவார், எங்கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் பார்த்துருவார். பார்த்துட்டா அப்படி அவருக்கு பொங்கு, அவருக்கு எங்க பாஸ்டரை பார்த்துட்டாலும் சரி சர்ச்சு விஷயம்னாலே அப்படி பொங்கிடுவார். கொந்தளிப்பு, அந்த மழை வெடிக்கும் பார்த்தீங்களா? ஆமா, சோத்திரம் எரிமலை வெடிக்கிறோம். அப்பயே தெரிஞ்சு போச்சுன்னா ஆகா அன்னைக்கு வீட்டுல என்ன பிரச்சனையை உண்டாக்க போறாரோ அப்படி. அதுல அந்த நேரத்துல வண்டியில ஒரு சின்ன ஃபால்ட் ஆகி போச்சுன்னா போச்சு. அப்படி மேலையும் கீழையுமா தெரியும்டா, நீ அவங்கள ஏத்துற, நீ என்ன இதா ஏத்துற, ஒரு நாலு பேரை கூட்டிட்டு போனா பரவாயில்ல, அதுல எத்தனை பேர் ஏத்துற, அந்த வண்டி தாகுமா ஆய் ஊயின்னு கத்துவார். அவ்வளவு பேரை அடைச்சு என்ன ஒண்ணு வருது, சர்ச்சுக்கு கூட்டிட்டு போயிட்டு வர்றது. அல்லேலூயா. சோதரன், நமக்கு தேவன் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தா அது கர்த்தருக்கு பயன்படட்டும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதே போல ஒரு விசுவாசி கேட்டான், ஒரு தேவ பிள்ளை, அவங்க பாட்டிக்கு ரொம்ப முடியல முடியல அதனால திருச்சிக்கு கூட்டிட்டு போகணும், காரில் தான் கூட்டிட்டு போக முடியும், வெளியில கார் எடுத்தா செலவு பண்ண காசு இல்லை, அதனால உங்க காரை கொடுக்க முடியுமான்னு கேட்டான். கொடுக்கறது எனக்கு பிரச்சனை இல்லை, எங்க அப்பாவுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். எங்க அப்பாவுக்கு என்ன வேணும்? பதில் சொல்லணும். அப்ப நான் சொன்னேன், நீ எடுத்துட்டு போ, நீ போயிட்டு வர வரைக்கும் நான் தலைமறைவா இருக்கணும். நீ போயிட்டு வர வரைக்கும் என்ன பண்ணணும்? ஆமா, காரு கேட்பார்ல, நான் கார் எடுத்துட்டு போனா அவன் எடுத்துட்டு போயிருக்கான்னு தெரியும், அவன் இருக்கிறான் கார் எங்கட யார்ட்டடா கொடுத்து விட்டேன்னு கேட்பாரு. கொடுத்து விட்டேன்னு தெரிஞ்சா தொலைச்சு போட்டாரு. ஏன்னா நம்ம கார் இல்லை, அவர் வாங்கி கொடுத்த காரு. அதனால நான் மூணு நாளாக தலைமறைவா இருக்கேன். போய் கொடுத்து விட்டு நைட்டோட வீட்டுக்குள்ள வந்து கடந்துட்டேன். அவன் திருப்பி வர வரைக்கும் நான் எப்படி இருக்கணும்? தலைமறைவா இருக்கு. கேட்டா சரி அவன் ஒரு சரி அவன் ஏதோ வண்டி எடுத்துட்டு ஏதோ ஊழியத்துக்கு எங்கேயோ போயிருக்கிறான் அப்படின்னு நினச்சிக்குவான். அப்படியெல்லாம் அந்த ஆத்மாவுக்கு உதவி செஞ்சு அந்த ஆத்மா வயசானவங்களை ஆண்டவருக்குள்ள வழி நடத்த கர்த்தர் கிருபை செய்தார். சோத்திரம். சும்மா வானத்திலேருந்து குதிச்சு வரல. இது மாதிரி அநேக காரியங்கள் உண்டு. சோத்திரம். இப்படியெல்லாம் தேவனுடைய காரியங்களை நம்ம என்ன பண்ணணும்? காரியங்கள். அதனாலதான் இன்னைக்கு எனக்கு ஆச்சரியமா அற்புதமா என்ன பண்ணிட்டு இருக்கிறார், வாகனங்களை தந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். பாருங்க சோத்திரம், இந்த பொருள்லாம் எடுத்துட்டு வரணும். ஆண்டவர் அற்புதமா சோத்திரம் நம்முடைய சபை விசுவாசி வீரமணி பிரதர் மூலியமா சோத்திரம். வெளியில கேட்டால் ரெண்டாயிரம் ரூபா வாடகைன்னாங்க, அவர் ஃப்ரீயா இறக்கி விட்டுட்டு போயிட்டார். அல்லேலூயா. சோத்திரம். அதுக்கப்புறம் அதுவும் அந்த வழியா போக்குவரத்து இருக்கு, அந்த போக்குவரத்துல நம்முடைய பொருளையும் தூக்கி போட்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டோம்? ஆமா, ரெண்டு மூணு முறை அப்படி ஒரு காரியங்கள்ல. ஆமே சோத்திரம். அப்ப தேவன் அதெல்லாம் நினைவு கூறுகிறார்ல, நம்மள்ட்ட கார் இருந்த காலத்துல அது தேவனுக்காகவும் ஊழியத்திற்காகவும். சோத்திரம். அப்ப மேசியாவிட்ட கூட்டிட்டு போனாங்கல்ல, நீ போன்னு சுவிசேஷம் சொல்லிட்டு மட்டும் விடல. சோத்திரம். அதனால விசுவாசிகள், அதனால யாராவது வந்தா போக்குவரத்துக்கு சோத்திரம் இல்லைனாலும் நம்ம கொடுத்து உதவணும். அப்படி சோத்திரம் அந்த மனுஷன் நூறு கிலோமீட்டர் எனக்கு ரொம்ப ஆச்சு. அந்த அளவுக்கு நம்ம அவங்க அவர் கிட்டவே நெருங்க முடியாதுல்ல. யார் அதை செய்வா? நான் செய்வேனா? நூறு கிலோமீட்டர் போய் ஒரு விசுவாசியை கூட்டிக்கிட்டு நூறு கிலோமீட்டர் வந்துட்டு திருப்பி சா மதியத்துக்கு மேலே நூறு கிலோமீட்டர் வார வாரம் நான் செய்வேனா? உண்மையிலே நான் செய்ய மாட்டேன். அவனோடு ஒப்பிடும்போது நமக்குள்ள என்ன ஆத்துமா பாரம்? ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் வேணா நான் செய்வேன்.
அதிகபட்சம் போனா ஒரு இருபது கிலோமீட்டர் வேணா நான் செய்வேன். ஆனா அந்த மனுஷன் அந்த அளவுக்கு செய்யறாரே, இன்னும் செய்யறாராம் அந்த விசுவாசி. சோத்திரம், ஒரு ஆத்மாவுக்காக. அப்ப அவருக்கு அந்த ஒரு ஆத்மாவுடைய வேல்யூ புரியுது, அந்த ஒரு ஆத்மாவுடைய வேல்யூ புரியுது. அதனாலதான் மேசியாவிட்ட எப்படியாவது கூட்டிட்டு போய் சேர்க்கணுமே அப்படின்னு என்ன பண்ணுகிறார், கூட்டி போய் சேர்க்கிறார். அதனால நீங்களும் நானும் ஆத்மாவுக்கும் சுவிசேஷம் அறிவிங்க. ரெண்டாவது சோத்திரம், அவங்கள ரட்சகரிடத்துல கூட்டிட்டு வாங்க. அதுக்கு அவங்கள்ட்ட பொருளாதாரம் இல்லைனாலும் கொடுத்து உதவுங்க. சோத்திரம், அதனால நம்ம குறைஞ்சு போக மாட்டோம். எல்லாவற்றையும் பரலோகத்துல கணக்கு வச்சிருக்கிறாரு. அத்தனை ஏற்ற காலத்துல பல மடங்கா திருப்பி தேவன் தந்து நடத்துவார். அல்லேலூயா. ஒரு நாள் சுயநலவாதிகளா மட்டும் இருந்துடாதீங்க. அது ஒரு நாள் நம்மளை ஆசீர்வதிக்கப்படவே முடியாது. அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு சோத்திரம். அதனால இன்னைக்கு அந்த நன்மையா நம்ம பல காரியங்களை விதைச்சு வந்ததுனால அநேக நன்மைகள் இந்த நாட்கள்ல சோத்திரம். அந்த தம்பியுடைய பாட்டிக்கு நான் காரூர்த்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, கடந்த நாட்கள்ல ஒரு நாள் போறேன் சோத்திரம், புதுக்கோட்டைக்கு போயிட்டு நான் இங்கேருந்து போகணும், என்கிட்ட வண்டி இல்லை. அப்போ என்னடா அப்படின்னு சொல்றேன். அவன் சொல்றான், இருந்தேன் நான் வரேனே அப்படின்னு சொல்லி அவனே ஆட்டோவை எடுத்துட்டு வந்து, ஆமா சோத்திரம் என்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு அடக்காரன் அடக்காரன் நான் போகணும்டா வண்டி இல்லடானே, உடனே என் வண்டி டூ வீலர் உங்க மனைவி வந்துச்சு, அதை கொடுத்து விட்டு நீங்க போங்கண்ணே சோத்திரம் அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு அங்கேருந்து என்ன பண்றேன் சோத்திரம், பஸ் ஏறணும் அப்படின்னா பாஸ்டர் நான் பஸ்ஸில் காரில் போய் விடுறேன், இந்த டூ வீலர் இன்னொருத்தன் எடுத்துட்டு போய் என்ன பண்ணு அவங்கள்ட்ட கொடுத்துரு. எவ்வளவு காரியங்களை கர்த்தர் செய்கிறார் பார்த்தீங்களா சோத்திரம். அதெல்லாம் நம்ம நன்மை செய்ய பழகணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஜீவன்ராஜுடைய அம்மா அவங்க கேன்சர் வியாதியில பாதிக்கப்பட்டாங்க. ஆதி நாட் அவன் விசுவாசி. அப்ப அப்பதான் நான் ஊழியத்துல வந்த புதுசு. அவங்க அம்மா கேன்சர் வியாதியில மரண தருவாயில இருக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லா வைத்தியமும் எடுத்து ஒன்றும் கைவிடப்பட்டுருச்சு. அப்ப அப்ப நான் சொல்லி நம்ம பாண்டிச்சேரிக்கு போவோம், அங்கே தங்க வசதியிலேயே என்ன பண்றது நாங்கள். அப்புறம் நாங்கள் மாமியார் வீடு கடலூர்ல இருக்கு, போவோம், அங்கே வச்சு எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு போய் வச்சு, அப்புறம் அங்கேருந்து கடலூருக்கு கூட்டிட்டு போய் நமக்கு தெரிஞ்ச எங்கள் சகல மூலியமா அப்புறம் டாக்டர்லாம் பார்த்து ஆண்டோடைய பெரிதான கிருபை சோத்திரம் அந்த கேன்சர் வியாதியிலேருந்து அவங்க பூரணமாய் குணமாக்கப்பட்டு வந்தாங்க. அல்லேலூயா. அதனால இன்னைக்கு அவன் விசுவாசமா இருப்பான். எங்க கூப்பிட்டாலும் எப்ப கூப்பிட்டாலும் என்ன சொன்னாலும் அடுத்த நிமிஷம் அண்ணனுடைய வந்துருவான். சோத்திரம். அவங்க அம்மா அப்பாவும் சோத்திரம் தெய்வத்துக்கு அடுத்த ஸ்தானத்துல என்னைய வச்சு பார்ப்பாங்க. கர்த்தருக்கு சோத்திரம். இந்த கொரோனா காலகட்டத்தில் நாங்கள் பலவீனப்பட்ட போது அவங்கெல்லாம் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. ஆமா, பிழைச்சு வந்ததுக்கப்புறம் அழுகுறாங்க, தம்பி எனக்கு இவ்வளோ நன்மையில செஞ்சு உங்களுக்கா இப்படி கேள்விப்பட்ட உடனே நாங்கெல்லாம் என்ன பண்ணலை, தூங்க முடியல, சோத்திரம் ஜெபம் பண்ணோம்ப்பா, அழுதோம்ப்பா, ஆண்டவர் உங்களை உயிரோடு கொண்டு வந்து நிறுத்தினாரே என்று சொல்லி. அல்லேலூயா. இப்ப சோத்திரம், நமக்கு நம்ம பலனாய் இருக்கும்போது யாராருக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய தேவன் நமக்கு நல்ல பலனை கொடுத்திருந்தா செஞ்சிருங்க. ஏற்ற காலத்துல அது நமக்கு பக்கபலமாய் நிற்கும். அல்லேலூயா. பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யாதீங்க, நம்ம இப்படி செய்யறது இல்ல, தேவன் சந்தோஷப்படுவார். அல்லேலூயா. அதனால ஆத்துமாக்களுக்காய் வேதம் சொல்லுது செலவு பண்ணப்படணும்.
அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க அந்த மாதிரி அனுபவத்துக்குள்ள வாங்க. அதெல்லாம் சுயநலவாதியா இருக்காதீங்க. அதெல்லாம் பிஸ்னஸ் கணக்குக்குள்ள கொண்டு போகாதீங்க. அதுல ஒரு ஆதாயத்தை பார்க்காதீங்க. நம்ம சோத்திரம் நஷ்டப்பட்டாகிலும் ஒரு ஆத்துமாவை இரட்சகரிடத்துல கொண்டு வந்து சேர்க்கிற பிரயாசப்படணும். அது இயேசுவை கண்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த வெளிச்சம் கிடைக்கும். அல்லேலூயா.